Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. என்னுடைய பூஜை அறையில் எனக்கு இந்த ஒரு மிராக்கல் நடந்ததுங்க. மயில் போல் அந்த ஷேடோ பாருங்கள். இது வந்து முருகர் பூஜை செய்யும்போது எனக்கு நடக்கலைங்க. வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயார் பூஜை செய்யும்போது இந்த மிராக்கல் நடந்தது எனக்கு. தினமுமே கந்த சஷ்டி கவசம் சொல்கிறது வழக்கம், நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். அன்னைக்கு நான் வந்து சொல்லலை, மிஸ் பண்ணிட்டேங்க. லைவ் வீடியோ வேறு போட்டிருந்தேன்னா சரி சொல்லாமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கடைசியாக நான் வந்து எதேச்சியாக பார்க்கும்போது தான் இந்த மயில் வடிவம் எனக்கு தெரிஞ்சது. உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ முருகப்பெருமான் நம்மளோட இருக்கிறார் அப்படின்றதுக்கு சில அறிகுறிகள் நமக்கு தெரியும். நீங்கள் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல. நிறைய வீடியோஸ் நான் பார்க்கும்போது நான் பூஜை பண்ணிட்டு இருந்தேன், வீட்டுக்கு மயில் வந்தது, அதுக்கப்புறம் சேவல் வந்தது, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு கூட வந்து நான் பூஜை பண்ணும்போது சம்டைம்ஸ் எனக்கு வேலுங்க, அதாவது வந்து ஏதாவது ஒரு வடிவில் வேல் எனக்கு தெரியும். நான் கூட நினச்சி பார்த்துப்பேன், நம்ம வீட்டுக்கு மயில் வருமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம இருக்கிற இடமே வேற, நம்ம ஒரு சிட்டியில் இருக்கிறோம் அப்படின்னும் போது மயிலெல்லாம் அங்கே வர்றதுக்கு சான்ஸ் கிடையாதுங்க. நான் நினச்சிருக்கிறேன். இது எந்த அளவுக்கு நீங்கள் நம்புவீங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம பூஜை பண்ணும்போது நம்மளுக்கு மயில் தெரியுமா, மயில் நம்ம வீட்டுக்கு வருமா, அந்த மாதிரி அதிசயம் நமக்கு நடக்குமா அப்படின்னு நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேங்க. நீ நினச்சதை கண்டிப்பாக நான் நடத்தி கொடுப்பேன் அப்படின்றதுக்கு இதுவே ஒரு ஆதாரங்க. இதுக்கு மேலே வேற என்ன வேணும் சொல்லுங்கள் எனக்கு. இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறமே எனக்கு வந்து இந்த மயில் மயிலுக்கும் முருகருக்கும் அப்படி என்ன தொடர்பு அந்த விஷயமும் தெரியுதுங்க. அப்போ பார்த்துக்கோங்க, இது வரைக்குமே உங்களுக்கு தெரியாத விஷயத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணுங்க. இதில் மிகப்பெரிய ஆச்சரியம் என்னென்னா, வீட்டில் வந்து அந்த மயில் ஷேடோ தெரியுது. அதுக்கப்புறம் அந்த மயிலை பற்றின விஷயங்கள் எனக்கு தெரிய வருது அப்படின்னா எனக்கும் முருகருக்குமான ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு என் உள் மனசு சொல்லுதுங்க. இதை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. மயில்கள் வந்து இயற்கையாக செத்து கிடக்கிறத இதுவரையும் நீங்கள் யாருன்னா பார்த்துருக்கீங்களா? அதோட இறுதி காலம் எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியுமா? அதை உடம்ப கூட யாராலுமே பார்க்க முடியாதாங்க. மயில்கள் எங்கேயாவது இறந்து கிடக்கிறத யாராவது பார்த்துருந்தா எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. குரங்கு, நாய், பூனை, எலி, மாடு, ஏன் காகம் இறந்து கிடக்கிறத கூட நம்ம பார்த்துருப்போங்க. ஆனால் மயில் இறந்து கிடக்கிறத இது வரைக்கும் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. யாராவது பார்த்தவங்க இருந்தால் ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இயற்கையாக வயசாகி இருக்கிற மயில்களோட மரணத்தை யாருமே பார்க்க முடியாதாங்க. இறப்பதுக்கு கரெக்டாக நாற்பத்தி எட்டு நாளுக்கு முன்னாடியே அதுக்கு வந்து தன்னுடைய இறப்பு, நம்ம என்னைக்கு இறப்போம், நேரம், நொடி, இது எல்லாமே துல்லியமாக தெரிஞ்சிருமாங்க.
அந்த நொடியிலிருந்து அந்த மயிலானது மலை மீது இருக்கிற ஏதாவது ஒரு முருகன் கோவில்ல ஒரு மறைவான இடத்தை தேர்ந்தெடுத்து ஒரு வேளை சாப்பாடு கொஞ்சம் தண்ணி சாப்பிட்டு, அதாவது வந்து மயில் துயில் அப்படின்ற விரதத்தை வந்து அந்த மயில்கள் கடைபிடிக்குமாங்க. கடைசியா ஒரு வாரம் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாரம் எதுவுமே சாப்பிடாம அப்படியே உக்காந்துருமாங்க. அதனுடைய முடிவு காலம் வரும் நாளுக்கு முதல் நாள் மட்டும் ஒரு கோமாதாவோட கோமியத்தை ஏழு சொட்டு அருந்துமாங்க. அந்த இடத்துல அந்த கோமாதா எப்படி வரும், அந்த ஏழு சொட்டு கோமியத்தை எப்படி அருந்தும் அப்படின்றதும் ஒரு அதிசயமான விஷயந்தாங்க. ஏன்னா மலை மேல அந்த கோமாதா எப்படி வரும் சொல்லுங்க, அதுவும் கரெக்டா அந்த மயில் இருக்கிற இடத்துல எப்படி வரும், அந்த ஏழு சொட்டு கோமியத்தை மயில் எப்படி அருந்தும், இது எல்லாமே வந்து ஒரு அதிசயமான விஷயந்தாங்க. ஆனா உண்மை, இதுக்கு வந்து ஆதாரபூர்வம் இருக்கு. நான் வீடியோ கடைசியா சொல்றேங்க. அப்போ வந்து அந்த மயிலோட கண்கள் வேர்த்து, அந்த ஏழு சொட்டு கோமியத்தை சாப்பிட்டதுமே அந்த மயிலோட கண்கள் வேர்த்து ஆறு சொட்டு கண்ணீர் துளிகள் பத்திரமா ஒரு பாறை பிளவுக்குள்ள விடுமாங்க மயில். அந்த அந்த கண்ணீர் வந்து அந்த பாறையில பட்டதுமே அந்த பாறை வந்து அப்படியே பிளந்துக்குமாங்க. அதுக்கப்புறம் அந்த பிளவுக்குள்ள இந்த மயில் போய் உக்காந்து தன்னுடைய தோகையை விரிச்சு அப்படியே உக்காந்துருமாங்க. தோகையை விரிச்சோடனே அந்த பாறை வந்து அப்படியே வந்து அதை நெருக்குங்க. அந்த நாள் ஃபுல்லாவே மயில் அந்த பாறை இடுக்குக்குள்ள ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குமாங்க. அப்படி சொல்லி சொல்லியே தன்னுடைய உயிரை விடுமாங்க. தோகை இல்லாத பெண் மயில்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, தங்களுடைய கண்ணீரை வந்து வேல மரத்துல விட்டு அது பிளந்ததுமே அதுல போய் உட்காந்து உயிர் துறக்குமாங்க. வெள்ளை நிற மயில்கள் மட்டுமே அந்த கோவில் உள்ள வேலவன் கையில இருக்கிற வேல்ல வந்து பறந்து வந்து விழுந்து தங்களுடைய உயிரை வந்து மாய்த்து கொள்ளுமாங்க. இப்படி வேலில் இருக்கும் மயில்கள் வந்து அடுத்த நொடியே செவ்வரளி மலர் மாலையா மாறி முருகன் காலில் விழுமாங்க. இந்த விஷயங்களை, இந்த அரிய விஷயங்களை நீங்க கேட்கும்போது உங்க மனசு எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இதை நான் கேட்கும்போது எனக்கு வந்து அப்படியே புல்லரிச்சு போச்சுங்க. அதே மாதிரியான விஷயந்தான் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது அந்த மயில் விரதம் இருந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம், ஓகேங்களா? ஏழு சொட்டு கோமியம் அப்படின்றது ஓம் சரவணபவ அப்படின்ற ஏழு எழுத்து மந்திரம். ஆறு சொட்டு கண்ணீர் அப்படின்றது அறுபடை வீடு. செவ்வரளி அப்படின்றது முருகனோட பூ. வேல மரம் அப்படின்றது வேலுண்டு வினையில்லை அப்படின்ற ஒரு மந்திரங்க. வேல்ல வந்து அந்த மயில்கள் மரணம் ஆவறது, யாமிருக்க பயமேன், இதெல்லாம் உணர்த்தது இல்லையா? எல்லாமே முருகப்பெருமானோடையே ஒன்றி வருது. மயிலுக்கும் முருகருக்கும் இருக்கிற சம்பந்தமே இதுதாங்க. இது வந்து எனக்கு கேட்கும் போதே எனக்கு அப்படியே கூஸ் பம்ப் ஆகுது.
இவ்வளோ விஷயங்கள் சத்தியமாக எனக்கு தெரியவே தெரியாதுங்க. வேலும் மயிலும் முருகருக்கு வந்து ஒரு பிடிச்சமான விஷயங்கள், வேல் மயில் சேவல். ஆனால் இவ்வளோ விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது அப்படின்றது சத்தியமாக எனக்கு தெரியாதுங்க. எனக்கு வந்து மயில் நம்ம வீட்டுக்கு வருமா அப்படின்னு ஏங்கினது உண்மை. அது வந்து எனக்கு ஷேடோவாக தெரிஞ்சது உண்மை. இது தெரிஞ்ச அடுத்த நாளே எனக்கு வந்து முருகருக்கும் வேலுக்கும் இருக்கிற அந்த சம்பந்தம் எனக்கு தெரிய வருது. இது எல்லாமே ஒரு மிராக்கலாக தான் நான் நினைக்கிறேங்க. சத்தியமாக இது வந்து எல்லாமே ஒரு மிராக்கல் தான். இவ்வளோ விஷயம் நமக்கு இன்னுமே நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமல் இருக்குங்க. அதுதாங்க உண்மையான விஷயமே. நமக்கு வந்து ஆன்மீகம் அப்படின்றது ஆழ்கடல். அதில் வந்து ஒரு கடுகுலையும் கடுகளவு தான் நமக்கு தெரிஞ்சது. நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய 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 இருக்குங்க. நம்ம அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போக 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 ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த விஷயங்கள்லாம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. இந்த விஷயங்கள் முருகருக்கும் மயிலுக்கும் இருக்குமான இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து புல்லரிப்பை தாங்க தருது. அதனால தாங்க தெய்வ அம்சம் பொருந்திய மயில் வந்து முருகனுக்கு வாகனமாக மட்டுமில்லைங்க, நம்ம நாட்டு தேசிய பறவையாகவும் இருக்குது. இப்படி தன்னுடைய மரண காலத்தில் கூட ரொம்பவும் அமைதியா எந்த உயிரினங்களுக்கும் இடையூறு செய்யாம முருகர் கோவிலேயே நோன்பிருந்து உயிர் துறக்கிறது மயில்கள். நீங்க விபத்து அப்படி இல்லைன்னா வேற காரணங்களால அடிபட்டு சாகிற மயில்களை வந்து மற்ற மயில்கள் என்ன பண்ணுமா அப்படின்னா அதை வந்து அப்படியே பாம்பு புத்துக்கு பக்கத்துல இழுத்துட்டு வந்துருமாங்க. யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடியே பாம்பு புத்து பக்கத்துல இழுத்துட்டு வந்துருமாங்க. பாம்பு புத்துக்கு பக்கத்துல வந்ததுமே அந்த பாம்புகள், அந்த புத்துல இருக்கிற பாம்புகள் வந்து மயிலை இழுத்து அந்த புத்துக்குள்ள போட்டுடுமாங்க. அந்த சரவண நடி வாழ் சர்ப்பமும் மயிலை வந்து புத்துக்குள்ள இழு தள்ளி அதோட உடம்ப மூடிடுமாங்க. இது முற்றிலும் உண்மைங்க. இது குறித்து மயிலாடுதுறை மயில்சாமி சித்தர் எழுதிய மயில் அகவல் அப்படின்ற நூல்ல இந்த தகவல்கள் எல்லாம் இருக்கு. உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்க வந்து செக் பண்ணி கூட பாத்துக்கலாங்க. மயில்சாமி சித்தர் உச்சி வெயில்ல பழனி மலை உச்சிக்கு போயிட்டு அங்க வந்து ஒரு மொட்டை பாறையில தன்னோட ஒத்த கால நின்று கடும் தவம் இருந்து முருகன் கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்ட வரங்கள்ல மயில்கள் தாங்கள் இறக்கும் நிலையை அறிந்து நோன்பிருந்து இறக்கணும், அதன் உடல் பாகங்கள் யார் கண்ணிலும் படக்கூடாது. இதுதான் ஒரு முக்கியமான விஷயமாங்க. தோகை விரிக்கும் போது மயில்களுக்கு உடல் சிலிர்ப்பது போல இதை நீங்க கேட்கும் போது உங்களுடைய உடம்பும் அப்படியே மெய் சிலிர்க்கும். இது எத்தனை பேரு நீங்க வந்து ஃபீல் பண்ணீங்க அப்படின்றத கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மையிலே இந்த விஷயங்களெல்லாம் கேட்கும்போது என்ன சொல்றதுன்னே தெரியலங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதாவது இந்த மாதிரி அரிய விஷயங்கள் நமக்கு வந்து இன்னுமே நிறைய கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குங்க. இனிமே எங்க நீங்க மயிலை பார்த்தாலுமே இந்த நினைவு கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். மயிலுக்கும் முருகருக்கும் இப்படி ஒரு தொடர்பு இருக்கா அப்படின்ற விஷயங்க.
ஓம் முருகா ஓம் முருகா அப்படின்னு சொன்னாலே எல்லா பிணியுமே தீரும் அப்படின்றது உண்மையான விஷயந்தாங்க. இப்போ வந்து இந்த மயில்சாமி சித்தர் அப்படின்ற எழுதிய இந்த மயில் அகவலை யாரெல்லாம் போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லுங்க. எனக்கும் அந்த ஆசை இருக்குங்க. கூடிய சீக்கிரம் நானும் வந்து அந்த மயில் அகவல் அப்படின்றத ஃபுல்லாகவே படிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறேங்க. இந்த மாதிரி அரிய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச உடனே கண்டிப்பாக உங்களோடய நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த முருகப்பெருமானுடைய விஷயங்களை பற்றி எனக்கு இப்போல்லாம் வந்து ரொம்ப இதை பற்றி தெரிய ஆரம்பிச்சதுங்க. இந்த திருச்செந்தூரில் நடக்கிறது அதெல்லாமே ஒரு மிராக்கள் மாதிரி தான் இருக்குது எனக்கு. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயங்கள் தெரிய வருதுங்க. அந்த வகையில் எனக்கு இந்த மயில் பற்றின விஷயம் தெரிஞ்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனே உங்களோட ஷேர் பண்ணிடுவேங்க. என்னுடைய வீடியோஸை பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எந்த ஒரு அரிய விஷயமா இருந்தாலும் இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ண நான் காத்துக்கிட்டே இருக்கேங்க. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டும். இப்போது இந்த விஷயத்த வந்து நீங்கள் மட்டுமே பார்த்துட்டு ஒரு லைக் கமெண்ட் பண்ணல அப்படின்னா இது யாருக்குமே கொண்டு போய் சேர்க்காதுங்க. யூடியூப்போட அல்காரிதம் அதுதான். யாரெல்லாம் பார்க்குறாங்களோ ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஒரு பத்து பேர் பண்ணீங்க அப்படின்னா யூடியூபே இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க. இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கும் ஒரு பெனிஃபிட் இருக்கும். இதை பார்த்து யாராவது ஒருத்தர் பயனடைஞ்சாங்க, ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா மனசுக்குள்ளே. அந்த சந்தோஷம் வந்தாலும் அதனோட பலனும் எனக்கும் கிடைக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சரனே, என் நாவிலும் மனதிலும் நின்று காக்க ஓம் ஹைம் ரீம் வேல் காக்க சுவாகா. நற்பவி.